குலத்தலைவன் நான்.
தானவர் குலத்தலைவனா, தானவர் குலத்தலைவனா,
குலத்தலைவன் நான்.
தானவர் குலத்தலைவனா, தானவர் குலத்தலைவனா, தானவர் குலத்தலைவனா, தானவர் குலத்தலைவனா.
உரத்தினன் கொட்டு கரத்தினன் முடி செரத்தினன் கட்டு உரத்தினன் கொட்டு கரத்தினன் முடி செரத்தினன் அஞ்சானுங்கன்னா என் இனம் கொண்டு விட்டால் வெஞ்சமர விளைவிப்போர் மன்னவரா மண் மேடாவர் விண்ணவரா வினமலையாவர் விண்ணவரா வினமலையாவர் என்று வளையனர் சூழமற்றன சுடர்மழு தொகைவாள் மூலமற்றன சுரம் தந்தனி மூலமற்றன வேலுமற்றன வில்லோடு வல்லமற்றன என்று புலம்பல் பாட்டு பாட வைப்பவன் தான் இந்த இரண்யா. ஒன்று பத்து நூறு ஆயிரம் கோடி என ஓடி வரும் பகைவத்தம் தனைகளை பிடித்து அடித்து ஒடித்து தூள் தூளாக்கி துண்டவளத்தவன் தான் இந்த இரண்யன். அயந்தார் சிலர், உருண்டோர் சிலர், புரண்டோர் சிலர், குருதி கடையை குடித்தோ சிலர், போர் போர் வியந்தன போர்க்கள காட்சியை படைப்பவன் தான் இந்த இரண்யன். யார் எங்கே?
வந்தே வரது வாஞ்சாத்து வச்சுக்கிறேன். என்னயா
டேய் கோட்டானா,
நான் தெரியாம கேக்குறேன். இந்த வருஷம் நான் சூத்துல உனக்கு குத்தியா விட்டுக்கிறேன். வந்தோடனே வாஞ்சாத்துக்கு அடிக்கிறேன்.
டேய் கணே, டேய் மாந்தோப்பு தென்னந்தோப்பு நிலம் இதெல்லாம் தான் குத்தி விடுவாங்க.
என்ன என்ன ஆ என்னடா பண்ண வாஞ்சாத்துக்கு அடிக்கிறேன்?
அதை விட விட குத்தி விடுறாங்க.
என்னங்க வர முடியாதுங்க.
ஏய் வர எங்க போறா வீடு?
என்ன வீட்டுக்கு போறேன்னா ஏய் முகத்தை கழுவு பூசணிக்காய் தாச்சி போடுவோம்.
வீட்டுக்கு போறியா?
ஆமா, வீட்டுக்கு போறேன்னா.
பை தூக்கின்னு வீட்டுக்கு போறியா?
ஆமா, வீட்டுக்கு போறேன்னா.
டேய், பாதியில வீட்டுக்கு போன என்ன நிலைமை என்ன ஆகுச்சா?
என்ன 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 நீ ஆள்லாம் வச்சு நிறைய
ஆ டேய், வர வர முடியாதா?
வர முடியாதுங்க, வர முடியாது. என்ன முடியாதுங்க?
முடி வச்சிட்டியா?
என்னங்க வர முடியாதுங்க.
ஆ என்கிட்ட வாங்கணும்ல, பை பையா, நோட் நோட்டா, கத்த கத்தியா, நாலே கால் லட்சம், நாலே கால் லட்சம்.
என்ன? ஆ ஆ ஆ எம்மா மனம் குத்துட்டா? ஓ, நாலே லட்சம்.
ஆ கையில் கொடுத்தா பத்தாதுன்னு பையில கொடுன்னு கேட்டியாடா?
யாரண்ட குத்தா? யாரை வச்சுன்னு குத்தா?
ஆ உங்க அம்மாட.
யாரை வச்சுன்னு குத்தா? எங்க அம்மால வச்சிருந்தாலும் குத்தா?
ஆ ஆ ஆமாடா.
ஏய், எங்க அம்மால வச்சிருந்தாலும் குத்தா?
ஏய், உங்க அம்மாவை வச்சுக்கிட்டாடா கொடுத்தேன்.
ஏய், எங்க அம்மா நானே ஓலையும் கிடக்குறேன் பா லூசு மாதிரி.
என்னடா
ஏய், எங்க அம்மால எதுக்கு வச்சுன்னு குத்தா?
நீ ரோடு சொத்தவனாகிறிய, சில்லறையாகிறிய, கட்டுக்காத ஆளாகிறிய, பெரியவங்களை ஒரு பொறுப்பு வச்சுன்னு கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க அம்மா பொறுப்பு வச்சிருந்தாலும் குத்தா?
பொறுப்புக்கு. ஆ
அப்போ போய் அவங்க மயிரை போடுறாங்க, என் மயிரை பிடிக்கிறா.
என்னடா சொல்ற?
இல்ல, வர முடியாதுங்க, வர முடியாது, வர முடியாதுங்க.
வேற வர முடியாதா?
என்ன வர முடியாது?
ஏய்,
என்ன என்ன பேசுகிறா? ஊசி கேட்டாச்சு போடுவான்.
இங்க வந்து நல்லா வசதியா சாப்பிட்றேன்.
ஆமா.
கோழி முட்டையா போடு, கோழி கறியா போடு, மீனா போடு.
ஐயோ ஐயோ ஐயோ.
நான் காராமணி கோதர கட்டா கோதி கடாச்சுறேன்.
ஆமா ஆமா, நான் ஒரு ஆள்.
ஆ அது பார்த்தா அது யார் பையில என்ன இருக்குது? மிச்சம் இருக்குதா, பொட்டலம் இருக்குதா, பிஸ்கட் இருக்குதா, குரங்கு தோன்ற கதையா தோன்ற.
ஆமா ஆமா, பாக்குறவங்களுக்கு தெரியுமா?
ஆ
நான் ஒரு ஆள் தான் துண்டு வாரி பின்னாடி போட்டு வந்துடுறாரு.
ஆ வர முடியாதா?
ஏ, வர முடியாதுங்க, வர முடியாது.
டேய், வர முடியாது.
என்ன வர முடியாதுங்க? என்ன?
இந்த வேலையை விட்டா உனக்கு என்ன வேலை தெரியும்? ஆ ஆ தெரியாதா?
ஓ, இது விட்டா வேலை கிடையாதா? இது விட்டா வேலை கிடையாதா? இதே ஊர்ல டீ கடை வச்சு போச்சுக்கும் போடா.
ஏ கண்ணு, ஏ டீ கடை வச்சா எச்ச கிளாஸ் கழுவணும்.
என்னடோ நோ, நான் ஏன்டா கழுவுறேன்?
ஆ ஆ நானு
நான் ஏன் கழுவுறேன்? பணம் கொடுத்தது யாரு? நீ வந்து கழுவிட.
அப்போ பணம் கொடுத்துட்டு எச்ச கிளாஸ் தான் கழுவணுமா?
என்ன பண்ண என்ன பண்ண என்ன?
ஆ டேய், ஆ ஆ
ஏங்க, உன் பணம் தானே, உன் பணம் தானே, என் குஞ்சில கட்டி அனுப்புறோம் போ.
என்னடா சொல்ற?
ஏ, கோ குஞ்சு வச்சுக்கிறீங்கன்னா என்ன?
ஆ கோழி, ஏய், டீ கடை வச்சா எச்ச கிளாஸ் கழுவணும், சில்லறை தான் கிடைக்கும்.
அப்பனா அப்பனா டீ கடை வச்சா என்ன ஆகும்? என்ன? ஆ, ஓஹோ,
நான் கொடுத்தா மாதிரி நோட் நோட்டா கிடைக்காது.
நீ கொடுத்த பிரகாரம் நீ போட்டா உங்க அம்மா நோட் நோட்டா
ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஏய், என்ன சொல்ற?
நோட் நோட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றால் என் பங்காளிமார்களை வைத்துக் கொண்டு, என் தாத்தா மார்களை கூட்டிக் கொண்டு இதே ஒரு ஏர்ல சாரா கடை வச்சு போச்சுக்கும் போடா.
ஏ கண்ணு, சாராய கடை வச்சா போலீஸ் பிடிக்கும்.
என்னடோ, நாங்க கொடுக்க வேண்டியதை கொடுப்போம்.
ஆ அப்போ உனக்கு சாராய கடை, நான் உனக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறேன், அப்போ எனக்கு என்ன கடை?
என்ன? ஆமா. ஏ, உனக்கு சால்னா கடை.
சாகனா கடையா?
ஆமாங்க. என்ன?
சாகனா கடையா?
ஆமாம்.
அப்போ உனக்கு என்ன வேலை?
ஐ ஆம் விற்கிற வேலை, யூ நக்கிற வேலை.
எனக்கு ஐயோ ஆண்டவா, கட்சியில் அந்த வேலைக்காடா கொண்டு போய் விடுற.
என்ன? வர முடியாதுங்க, வர முடியாது, வர முடியாதுங்க, வர முடியாது, வர முடியாதுங்க.
வாடா, அலே வர மாட்டியா? போடா, ஏ போடா, ஏ போடா, ஏய் ஒரே என்னப்பா கேட்க போற?
ஏ போடா. என்ன? போடா போடா, வேலையை பாடுறா. ஆமா, என்ன? ஏய் மிச்சான், ஏய் என் பூலட்டு விட்டுனாங்க.
ஆ நெஜா புல்லட்டு.
ஆ தூக்கல்ல எங்கேயோ விட்டுக்கிறேன்.
ஆ நீயா?
ஆமா.
ஏய், ஓட்ட சைக்கிள் மெரிச்சுக்கின்னு வெள்ளிமேடு பேட்டை வரைக்கும் வந்து பஸ் ஏறுற நீ லட்சத்துக்கு புல்லட்டு வேற ஓட்டுறியா?
என்ன? ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், ஒரே ஒரு ஃபோன் கால், ஃபோன் கால் பண்ணா போதும், ஒம்பது பேர் வருவாங்க.
என்ன? ஆ ஆ என்னப்பா அத்தை வச்சு நாடு போ.
ஒம்பது பேர். ஆ வாடா, அடிக்க மாட்டேவா?
அடிக்க மாட்டல சத்தியமா அடிக்க மாட்டல?
ஆ அடிக்க மாட்டேவா?
சரி விடு, ஆகட்டும் விடு.
வாடா.
அந்த பையன்
என்னடா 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 ஆச்சு? என்ன ஆனது போச்சு?
ஏ பொட்டி கருப்பா,
ஏய், அவர் ஏன்டா கருப்பாக்குறாரு?
இப்ப அவர் சேப்பாக்கத்தான் முக்கியமா? எப்பா ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி அப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி அப்பா.
ஏன்?
ஆம்புலன்ஸுக்கா? ஆம்புலன்ஸ் தான் போன் பண்ணுப்பா.
ஐயோ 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 எஜமா
ஆ
எஜமா, வீட்டுல என் பொண்டாட்டிக்கிறா, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி கூட விட்டுரு.
ஆ ஆ
ஐயோ ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
ஆ ஆ சொல்றா சொல்றா.
ஐயோ எப்பா வீட்டுல என் பொண்டாட்டிக்கிறா, என் பொண்டாட்டி விட்டுரு.
ஆ ஆ ஆ
என் மாமியாக்காரி தடவி தடவி பாப்பாளே.
என்னத்தா?
அது ஒண்ணும் இல்ல, கல்யாணத்துக்கு சீக்கிரமா போட்டா வெள்ளி நகர் வந்து போச்சு.
ஆ ஆ மேம் மாமியார் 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 க்ளோஸ் பண்ணுதா, அப்பதான் குடும்பம் நவரும்.
ஆமா ஆகட்டுங்க.
ஆ வராங்க.
என்ன மட்டும் தான் நீ கேள்வி கேட்ப, என் மிச்சான கூட கேள்வி கேட்டு பாருங்க.
ஏய் ஆ உமச்சானா மிச்சம் வேறவா?
என் மிச்சான கூட கேளுங்க. என் மிச்சாங்க ஏ மிச்சான், ஏ மிச்சான்.
எங்கடா மிச்சம்? எங்கடா மிச்சம்? ஏய் மிச்சம்.
ஏய், ஜல்படிக்க ஜகல்படிக்க தூரா தூரா பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரா. ஜல்படிக்க ஜகல்படிக்க தூரா தூரா பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரா. தூராஞ்சனி தூராஞ்சனி தூராஞ்சனிக்கு மாலு கனாவா மாலு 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 உன் வாயில.
ஏய், சரி, சேத்து பட்டுக்கும் செங்கல் பட்டுக்கும் தூரம்.
தூரம் தூரம்
பச்சை மிளகா வாயில வச்சா காரம்.
காரம் காரம்.
உண்மை உண்மை.
ஆமா ஆமா.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
சுராஜனி சுராஜனி சுராஞ்சனிக்கு மாலு கண்ணாவா மாலு மாலு மாலு.
ஆ ஏ வா மட்டப்பையன் மட்டப்பையன்.
வாயில வாய பய தோலு.
வாயா.
ஏங்க ஓய்
ஏய் அகர சுரபம் நபி செல்லம்
ஐயா
ஓய் ஓய்
இந்த சோனிகாபுரியை இரண்யான் இரண்யோக்கதான்
ஆஹா ஆமாங்க.
அடடே ஆமாங்க நல்லது.
என்ற பெயரோடு சிறப்போடு ஆட்சி வந்து வருகிறோம். ஆம், எங்களை குலத்தவர்கள்
ஆ
ஆஹா ஆஹா
அறுபத்தாறு கோடி அசுர மக்கள் அத்தனை பேர்களும் சுகமாக இருக்கிறார்களா?
ஆ சுகமே சுகமே சுகமே.
சுமே சுமே சுமே.
குலத்தவர்கள் சுகமா.
சுகமே.
குலத்தவர்களும் சுகமா, குலத்தவர்களும் சுகமா, கொத்தவர்களும் சுகமா.
ஐயா பஹட்.
ஏய், அந்த தேவர்கள் வார்த்துடனே ஓய்வத்தை எழுந்தாத்தி கரம் தூக்கி எங்கள் வாழ்கை என் நாட்டுகள் வாழ்கை என்று வாயார வைத்தார்களே அந்த தேவர்கள் அந்த கண்டித்திடும் அமர்வரும்
ஆ தேவர்கள். ஏ ஆமா. ஓய் ஆமா. ஏ வாழ்க வாழ்க. ஆமா. ஆ
குலத்தவர்களும் சுகமா.
அந்த அற்பனம் தேவத்தை கப்பந்தவன் என் அப்பனை நீ கருத்தான். அந்த அற்பனம் தேவத்தை கப்பந்தவன் என் அப்பனை நீ கருத்தான். என் வாயை
ஆவுதே
என் வாயை
ஆவுதே.
என்னை அகிலம் இருக்கிறதா? என்னை அகிலம் இருக்கிறதா? அகிலம் இருக்கிறதா?
அதேதான் அதேதான் அதேதான்.
அகிலம்
எங்க பார்த்தாலும் உங்க பேர் தாங்க.
எப்படி
நீங்க வீரத்திலே எப்படிப்பட்டவர்? துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி, பாய்வதிலே சிங்கக்குட்டி, குன்றத்திலே நீதான் பன்னிக்குட்டி.
ஆஹா,
யார் பண்ணி யார் பண்ணி வைக்கணும்?
பண்ணி பண்ணியாச்சுமா? அட பண்ணியாச்சுமா?
டேய், என்னை பார்த்தா பண்ணி வைக்கணும்.
நீ இல்ல பண்ணிய, பண்ணிக்கிட்டே பண்ணிய.
என்னடா சொல்றேன்?
என்னங்க அப்ப கூட டேய்
ஏய்
நீ இல்ல பண்ணிய, பண்ணிக்கிட்டே பண்ணிய.
ஏய் ஏய், ரெண்டு இருக்கிறதே எஜமா.
ஆ அந்த பண்ணி பத்து குட்டி போடுதுன்னு வச்சுக்கோ, தற்செயலா ஒன்பது குட்டி செத்து போதுங்க.
சரி.
இருக்கிறது ஒரே ஒரு குட்டி, ஒன்பது குட்டி வாழது ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
கொழு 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 கொழு.
அது வெறுக்கிற பன்னி மகாராஜா.
டேய்
அது பன்னீரி மகாராஜா, பன்னி மகாராஜா.
சரி, அகட விகட கேள்வி கேளுங்க.
ஆமாங்க, போட்டு விடுங்க.
சரி, வணக்கம். இருந்தாலும் இருந்தாலும்
ஆ.
ஆ.
எனது தம்பி.
வாங்க வாங்க.